ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Hammer Jam plus வந்து town hall, next town hall வந்து வரப்போகுது. டவுன் ஹால் 18 TH18 வரப்போகுது. அது எப்போ என்னைக்கு வருது என்னங்கிறத நியூஸ் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஹேமர் ஜாம்னா என்னான்னு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ் விளையாடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஹேமர் ஜாம்னா என்னங்கிறது தெரியும். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஹேமர் ஜாமுங்கிறது டவுன் ஹால் வரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு 10 டேஸ் வந்து கொடுப்பாங்க கிளாஸ் ஆஃப் கிளான் சைட்லேருந்து. அந்த ஹேமர் ஜாமை யூஸ் பண்ணி நாம் வந்து இப்போ ஒரு டிஃபென்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணுறோன்னா அதுக்கான டேஸ் வந்து இப்போ ஒரு டிஃபென்ஸ் வந்து எக்ஸாம்பிளுக்கு நம்ம அப்கிரேட் பண்ணுறதோட அதோட ஒர்க்கிங் டைம் வந்து 10 டேஸ்னால் அது வந்து ஹேமர் ஜாம் அப்போ வந்து 5 டேஸ் ஆகும். அதோட ரூட் வந்து காயினுமே வந்து 50% வந்து நம்மளுக்கு டவுன் ஆகி வரும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எத்தனை டேஸ் வந்து கொடுத்துருக்காங்களோ அத்தனை டேஸ்க்குள்ளே வந்து உங்களால் முடிஞ்ச டிஃபென்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். இதே டைமில் வந்து laboratory, research, king, queen, heroes plus வந்து வால் எல்லாமே வந்து நம்ம வந்து இந்த ஹேமர் ஜாம் டைமில் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். வால்மே வந்து அப்போ வந்து 50% வந்து டவுன் ஆகி தான் நம்மளுக்கு வந்து காஸ்ட் வந்து காமிக்கும். ஸோ ஹேமர் ஜாம் வர டைமில் வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணுறது மூலிமா ஹேமர் ஜாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறது மூலிமா நம்மளுடைய டிஃபென்ஸ் வந்து உடனே மேக்ஸ் லெவல் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இது வந்து இப்போ வந்து இந்த பாம் வந்து 4 டேஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஹேமர் ஜாமில் வந்து அதை அப்கிரேட் பண்ணோமா நம்மளுக்கு வந்து 2 டேஸ் தான் வரும். அதோட காயினுமே வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாக தான் வரப்போகுது. ஸோ ஹேமர் ஜாம் வந்து நெக்ஸ்ட்டு மந்த்து இப்போ வந்து செப்டம்பர் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு மந்த்து எண்டுலேயும் நவம்பர்லேயும் வந்து ஹேமர் ஜாம் வந்து கொடுப்பாங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. அது எப்படா உனக்கு மட்டும் தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ வந்து கிளாஸ் ஆஃப் கிளான் சைட்லேருந்து யூடியூப் சைட்லேருந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து 9 டேஸ்க்கு முன்னாடியே வந்து இந்த போஸ்ட் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நவம்பர் 16ங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்டேட்டுன்னு சொல்லி. அதனால் வந்து ஏன்னா இப்போ வந்து வேர்ல்டு சாம்பியன் வார் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக சாம்பியன் வார் இது பண்ணி அதை லிஸ்ட் எடுத்து இது பண்ணுவாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஹேமர் ஜாம் கொடுத்து டவுன் ஹால் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து அது ஃபைனல் லிஸ்ட் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் 1 மந்த்துக்கு மேலே இருக்குது. அதுக்குள்ளே அதோட ப்ராசஸிங் முடிஞ்சு டைட்டில் வின்னர் எல்லாம் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு ஹேமர் ஜாம் தான் கொடுப்பாங்க. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவில் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த போஸ்ட் வந்து நீங்கள் கிளாஸ் ஆஃப் கிளான்ஸோட யூடியூப் அஃபீஷியல் இதுலேயுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், நவம்பர் 16ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நவம்பர் 16க்குள்ளே நம்மளுக்கு வந்து ஹேமர் ஜாம் முன்னாடியே கொடுத்துருவாங்க, 10 டேஸ்க்கு முன்னாடி.
அதனால் அக்டோபர் எண்டுலேருந்து நவம்பர் ஃபஸ்ட் வீக்குள்ளே வந்து நம்மளுக்கு Hammer Jam வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இந்த ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம வந்து Hammer Jam use பண்ணி நம்மளுடைய மெயின் டிஃபென்ஸ் எல்லாமே அப்கிரேட் பண்ணிக்கலாம். இதை அப்கிரேட் பண்ணுறதுக்கு இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் வில்லேஜ் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா Hammer Jam டைமில் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து டக்கு டக்குன்னு அப்கிரேட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்மளுக்கு வந்து வேர்ல்டு சாம்பியன் வார் முடிஞ்சு இதில் வர மெடலையும் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் மந்த்து ப்ளஸ் வந்து நெக்ஸ்ட் மந்த்லேயும் வரதை மெடல்ஸுமே ஸ்டோர் பண்ணிக்காங்க. அந்தாண்ட மந்த் வரதுமே வந்து இப்போ லாஸ்ட் 3 மந்த் இதையுமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணோமா Hammer Jam start ஆகும்போது நான் வந்து அதனால தான் மெடல் வந்து பாருங்கள் இப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து பில்டர் போர்ஷன் வந்து 30 தான். ஒரு பில்டர் போர்ஷனு ஒரு நாளைக்கு வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம் நம்மளுக்கு இருக்கிற மெடலை பொறுத்து. இப்போ வந்து நம்ம ஒரு மெடலை வந்து வச்சு நம்ம ரன் பண்ணும்போது பாருங்கள், இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களே காமிக்கிறேன். இதை வச்சு நம்ம ரன் பண்ணும்போது ஒரு பில்டர் வந்து 10 ஹவர் வந்து நம்மளுக்கு வந்து டவுன் ஆகி காமிக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு பில்டர் போர்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு வந்து 60 ஹவர்ஸ் வந்து டவுன் ஆகும். ஸோ அதனால் வந்து நாம் இந்த மெடல்ஸ் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறோம். பில்டர் போர்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது நம்மளுக்கு வந்து காயின்ஸ் எல்லாமே டவுன் ஆகி தான் வரும். 50% ஆஃபரோடு நம்மளுக்கு வந்து காயின்ஸ் எல்லாம் காமிக்கும் போது நம்ம அந்த டைமில் வந்து பில்டர் போர்ஷன் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணோமா 30 மெடல் யூஸ் பண்ணோமா நம்மளுக்கு வந்து 60 ஹவர்ஸ் வந்து டவுன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி 60 ஹவர் டவுன் ஆகும்போது நம்ம வந்து கண்டினியூவாக பில்டர் போர்ஷன் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கான ஃபில்டர் வந்து டக்கு டக்குன்னு ஒர்க்கிங் வந்து முடிஞ்சிட்டு நெக்ஸ்ட் லெவல் வந்து அப்கிரேட் பண்ணுறதுக்காக ஃப்ரீ ஆகிடுவோம். ஸோ நம்ம அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி காயின் ப்ளஸ் ரூட் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து ஹீரோஸ் ப்ளஸ் வந்து டிஃபென்ஸு வால் எல்லாமே வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலில் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் ரைட்லேயுமே வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து வீக்கெண்ட் வந்து ஒன் டைம் தான் நம்மளை வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இதனால் நம்மளுக்கு வந்து பெரிய யூஸ் கிடையாது. இதில் வந்து ஸ்டார் ஓரியோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து கோல்டு எலெக்சர், டார்க் எலெக்சர்லாம் வந்து வீக்கெண்ட் ரைட் மெடல் மூலிமா வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த செப்டம்பர் மந்த்துக்கான மெடல், நெக்ஸ்ட் அக்டோபர், நவம்பர் இந்த 3 மந்த்துக்கான மெடல் வந்து நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா Hammer Jam வந்து ஸ்டார்ட் ஆகும்போது இந்த இதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய டிஃபென்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணிவிட்டு பில்டர் பர்சன் வாங்கி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா 6 பேருமே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒன் டேயில் வந்து 1 ஹவரில் வந்து 60 மணி நேரம் வந்து நம்மளுக்கு வந்து டவுன் ஆகும். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற மெடல் எல்லாமே நீங்கள் வந்து ரன் பண்ணி மெடலில் வந்து பில்டர் பர்சனாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து பில்டர் பர்சன் வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட டவர்ஸ் வந்து டவுன் ஆகும். அதே டைமில் வந்து நம்ம வந்து Hammer Jam முடிகிறதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு உங்களால் மெயின் டிஃபென்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்க முடியும். ப்ளஸ் வந்து வால்யூமே நீங்கள் வந்து 50% ஆஃபரோட வந்து வால்யூமே வந்து நெக்ஸ்ட் லெவலில் வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து நவம்பர் வந்து 15ஆம் தேதிக்கு மேலே வந்து நம்மளுக்கு கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ்லேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துட்டு Town Hall 18 வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்பொழுதைக்கு விளையாடிட்டு உங்கள் ஷாப்பில் இருக்கிற மெடல்ஸை வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வைங்க. நான் அதனால தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து குயினுக்கு 125 மெடல் யூஸ் பண்ணி குயின் வந்து நெக்ஸ்ட் லெவல் அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணாதீங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 டேஸ் நீங்கள் இந்த மெடலை யூஸ் பண்ணி 125 மெடலை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு 7 டேஸ்க்கு ஒன் டைம் தான் வாங்க முடியும். இந்த 125 மெடலை யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு குயின் வந்து ஒரு 10 டேஸ்னால் 10 டேஸ் யூஸ் பண்ணுறது வந்து உடனே அட்டன் டைமில் வந்து அன்லாக் ஆகிடும். அந்த நீங்கள் மெடல் வந்து அந்த மெடலை நீங்கள் கன்வெர்ட் பண்ணினீங்கன்னா பாருங்கள் 165. இப்போ வந்து ஒரு பில்டர் பர்சன் வந்து 30 நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்மளால் 6 பில்டர் பர்சன் வாங்க முடியும். ஒரு பில்டர் பர்சன் வந்து 60 மணி நேரம்னா 6 பில்டர் பர்சனு எத்தனை மணி நேரம் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. 360 மணி நேரம் நம்மளுக்கு வந்து டவுன் ஆகும். அதை வந்து அட்டன் டைமில் எல்லாருமே வந்து டவுன் ஆவாங்க. நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா அந்த 3 டேஸோட வந்து இதுதான் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பில்டர் பர்சன் யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து Hammer Jam வரப்போ நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதனால் Hammer Jam வரும்போது அதுக்காக தான் முன்கூட்டியே நான் வந்து இப்போ ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே அந்த வீடியோ ரெடி பண்ணி நான் அப்லோடு பண்ணுறேன். கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் விளையாட்டுருக்கீங்க எல்லாருமே வந்து உங்களுடைய மெடல்ஸ் வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணாமல் பொழுது ஸ்டோர் பண்ணி வைங்க. Hammer Jam வரும்போது நம்ம வந்து பில்டர் வந்து ஏதாச்சும் ஒரு டிஃபென்ஸையோ இல்லை ட்ரூப்பையோ வந்து ரிசர்ச்சில் இருக்கிறதையோ வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவலில் வந்து அப்கிரேட் பண்ணும்போது பில்டர் பர்சன் யூஸ் பண்ணி நம்ம வந்து அதை ஈஸியாக அன்லாக் ஓப்பன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அதுக்காக யூஸ் ஆகும். அதனால் வந்து நீங்கள் மெடல்ஸ் வந்து மேக்ஸிமம் அப்படியே ஸ்டோர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.